ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் அனைத்து ராசிக்காரர்களும் மிகவும் ஆர்வமாகவும் இருப்பீர்கள். வரக்கூடிய மாதங்களிலும் உங்களுடைய ஆர்வம் அதிகமாகும். அதற்கு காரணம் இந்த மாதத்திலிருந்து, அதாவது போன மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது. இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் எல்லா மனிதர்களுக்கும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் பலன்கள் நடக்க இருக்கிறது. அதனால் பார்வையாளர்களாக நீங்கள் அதிகமாக ஆர்வத்துடனே ஆர்வத்துடன் இருப்பீர்கள். ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் விட்டுவிட்டோம். பார்க்காத நண்பர்கள் அவசியம் பாருங்கள். அடுத்ததாக ராகுகேது பெயர்ச்சியும் விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் ஏப்ரல் மாத பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்கு ஏப்ரல் மாத பலன்களை பார்க்கலாம். கடந்த ஏழரை ஆண்டுகளாக உங்களை பல வகையில் ஆட்டி படைத்து துன்பம் கொடுத்து பலவிதமான அனுபவங்களையும் கொடுத்து புடம் போட்டு தங்கமாக ஆக்கிய மகர ராசிக்காரர்களுக்கு முழுமையாக ஏழரை சனி கடந்த மா மார்ச் மாதமே முடிந்துவிட்டது. இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு வளமும் செழுமையும் புது புது வாய்ப்புகளும் கட்டாயம் பெருகும் என்பதே அடிப்படை உண்மையாகும். அந்த வகையிலே உங்களுடைய ராசிநாதன் பூரணமாக மகரத்தை விட்டு மூன்றாம் இடத்திற்கு சென்று விட்டார். அவர் குரு வீட்டிலே இருக்கின்றார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இருந்து உங்களுடைய ராசிநாதன் சனியுடன் தர்ம கர்மாதி யோகமாக இருக்கின்றார். உடன் சூரியன் புதன் சூரியன் ராகுகேது சம்பந்தத்துடன் இருக்கின்றார்கள். உங்களுடைய ராசி ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்வை செய்கிறார். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் முழுக்க இனி வரக்கூடிய காலங்களில் அற்புதமாகவும் வளமாகவும் செழுமையாக இருக்கும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் நீங்கள் கடந்த காலத்தில் எவ்வளவு முயற்சி செய்தும் முழு பலன் அடைய முடியாமல் வெற்றி கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்கின்ற இயங்கியவர்களுக்கெல்லாம் விடிவும் விமோச்சனமும் பிறக்கக்கூடிய காலமாக அமையும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் பூரணமாக உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழும் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் எவ்வளவோ முயற்சி செய்திருப்பீர்கள். அதெல்லாம் தங்கு தடையாக நின்று நின்று போயிருக்கும். அதெல்லாம் நீங்கள் மீண்டும் ஊக்கமுடன் செயல்படுத்தி வெற்றியாக்கி கொள்வீர்கள். அதற்குண்டான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். சொந்த ஜாதகம் சாதகமான தசாபுத்தி இந்த காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் மூன்றிலே இருக்கின்றார். ரெண்டுக்கு ரெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் உடன் தர்ம கர்மாதிகள் யோகமும் இருப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, கடன்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் அதை அடை அடைவதற்குண்டான தன வருமானம் ஏற்படும்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நண்பர்கள் வருகை, நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம். உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் புதிய செயல்கள், புதிய திட்டங்களை உருவாக்குவது, அதன் மூலமாக உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த ஊர் உலகத்திற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிகமாக பணம் வரக்கூடிய நண்பர்கள் கடன்கள் இருந்தால் முற்றிலுமாக அதை அடைத்து விடுங்கள் என்பதே தெளிவு. எந்த காரணத்தை மட்டும் பண விஷயத்தில் கடந்த காலத்தை போல் உங்களுக்கு அனுபவம் வந்திருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. பண விஷயத்தில் நீங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் எச்சரிக்கையாகவும் சிக்கனத்தையும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய காலமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் குரு பகவான். அவர் ஐந்திலே இருந்து ஐந்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்த மூன்றிலே, ஆக மூன்றும் ஐந்தும் பரிவர்த்தனையாக இருக்கிறது. இளைய சகோதரர்கள் மூலமாக முழு ஒற்றுமை, தைரியம், தன்னம்பிக்கை, பயணங்கள், வெளியூர்களிலிருந்தோ வெளிநாடுகளிலிருந்தோ வெற்றி செய்திகள், நண்பர்களுடைய அறிமு அறிமுகம், விஐபிகளுடைய தொடர்பு என்ற மூன்றாம் வீட்டு பலன்கள் பூர்ணமாக இருக்கும். ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் அதன் மூலமாக பெரிய சங்கடங்களோ கெடுதலோ இருக்காது. பதினான்காம் தேதி வரை இளைய சகோதரர்கள் மூலமாக சுபவீரியங்கள் உண்டாகும். அதற்கு குருவினுடைய வீட்டிலே வீட்டிலே இருக்கக்கூடிய எட்டாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவானும் ஒரு காரணமாக இருக்கலாம். எது எப்படியா எது எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சியை கட்டாயம் திருவினையாக்கும் என்பதே மூன்றாம் வீட்டு பலன்கள். இளைய சகோதர சகோதரனுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதற்கு சாதகமாக சகோதரக்காரன் செவ்வாயும் மூன்றாம் தேதிக்கு பிறகு நீசபங்கம் அடைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதும் மற்றொரு காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு நாளுக்குடையவர் செவ்வாய். அவர் ஆம் ஆரம்பத்திலே இரண்டாம் தேதி வரையும் இருந்து மூன்றாம் தேதியிலிருந்து ஏழிலே நீசமடைந்து நீசபங்கம் அடைகின்றார். பதினான்காம் தேதிக்கு பிறகு எட்டுக்கூடிய சூரியன் நாளிலே உச்சமடைவார். தாயாருடைய உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வயதானவர்கள் தன்னுடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி நான்காம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை, வாங்குவது, விற்பது போன்ற யோகங்கள் கட்டாயம் உண்டாகும். இந்த மாதத்தில் பதினான்காம் தேதிக்கு பிறகு பலருக்கு குடியிருப்புகள் மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் ஏற்படும். புதிய சொத்து சுகங்களை வாங்குவதற்குண்டான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் மட்டும் கல்வியில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். மற்றபடி நான்காம் வீட்டின் மூலமாக அஷ்டமாதிபதி நான்கிலே இருக்கின்ற காரணத்தினாலும் நான்காம் வீட்டு அதிபதி நீசபங்கமானாலும் நீசமாக இருப்பதினால் தாயாருடைய உடல் நலத்திலும் மனநலத்திலும் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் மகர ராசிக்காரர்கள் செலுத்த வேண்டும். மற்றபடி நான்காம் வீட்டின் அதிர்ஷ்டத்தின் மூலமாக எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் இந்த ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் நிச்சயமாக ஒரு இடமாற்றங்கள் வருவதற்கு பெரும்பான்மையான மகர ராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். உடைய ராசிக்கு ஐந்து கூடையவர் சுக்கிரன். அவர் மூன்றில் இருக்கின்றார். மூன்று கூடிய குரு பகவான் ஐந்திலே, மூன்றும் ஐந்தும் பரிவர்த்தனை. குடும்பத்தில் பிள்ளைகள் வகையில் சந்தோஷம், திருமணம் ஆகியிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம், பிள்ளைகளுடைய வயதிற்கேற்ற வளர்ச்சிகள் ஆவது, குழந்தை பாக்கியம் உண்டாவது, பெற்ற பிள்ளைகளால் பெருமை, அவர்கள் கல்வியில் பெருமை, அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள், பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், எண்ணிய எண்ணங்களும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக நிறைவேறும். ஆனால் உங்கள் திட்டங்களும் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். பிள்ளைகள் வகையில் ஒரு சிலர் கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஆக ஐந்தாம் வீடு பூரணமாக உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கடந்த காலத்தில் பிள்ளைகள் வகையிலும் குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் பட்ட சங்கடங்களும் விடி விதி விடிவும் விமோச்சனமும் பிறக்கக்கூடிய சா பிறக்கக்கூடிய காலமாக இது அமையும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதன். அவர் மூன்றிலே மறைந்து இருப்பதினாலும் நீசபங்க ராஜயோகமாக இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சந்திரன். அவர் நாலு கிரகம் ஆரம்பத்திலே நான்கிலே இருக்கின்றார். ஏழிலே செவ்வாய் இருப்பதினால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை ஓங்கும். ஒரு சில தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு கணவன் மனைக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பெரிய சங்கடங்கள் பாதிப்பு இருக்காது. களத்திரகாரன் சுக்கிரன் உச்சமாக இருப்பது மற்றொரு காரணமாகும். இருந்தாலும் கணவன் மனைக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளும் வெற்றியடையும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே ஏழாம் வீடும் ஏழாம் வீட்டை ஏழ ஏழில் இருக்கக்கூடிய செவ்வாயும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசி கெட்டுக்கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே மூன்றிலேயும் பதினான்காம் தேதிக்கு பிறகு நான்கிலே இருக்கின்றார். எட்டாம் வீட்டு அதிபதி நான்கிலே இருப்பதினால் தந்தையாலும் தாய்க்கும் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மற்றபடி எந்த விதமான சங்கடங்களும் பாதிப்புகளும் இருக்காது. கடந்த காலத்தில் எட்டாம் வீட்டிற்கு சனியினுடைய பார்வை இருந்தது. இப்பொழுது அது நிவர்த்தி ஆகிவிட்டதால் தந்தையினுடைய உடல் நலத்தில் போக போக தந்தையின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் மேலோங்கும். இருந்தாலும் எட்டாம் வீட்டு அதிபதி நான்கிலே இருப்பதினால் தாயினுடைய உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதே ஆறாம் வீட்டிற்கு சொன்னது போல எட்டாம் வீட்டிற்கு உண்டான அது பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதனாகின்றார். ஒன்பதிலே கேது பகவான் இருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டை ஏற்கனவே குரு பகவான் பார்வை செய்கின்றார். யோகத்தை தரக்கூடிய உங்களுடைய ராசிநாதனும் சுக்கிரனுடன் சேர்ந்து சூரியனும் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் மகர ராசிக்கு ஒன்பது பத்து உடையவர்கள் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் பூரணமாக தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல குருவினுடைய பார்வையும் விழுகிறது. தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்கள் குலதெய்வத்தின் அருள் மூலமாகவும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் மூலமாகவும் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். குறிப்பாக தந்தையாலும் தந்தை உறவுனாலும் சகல விதமான நன்மைகள் நடைபெறும். பலருக்கு பூர்வீக சொத்துக்கள் வாங்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள் இல்லாதவர்களுக்கு மக உங்களுடைய நலம் விரும்பிகளான தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்கள் மூலமாக நீங்களே சொந்தமாக சுயமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிதற்கள் முன்னோருடைய சொத்து சுகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் பெரிய அளவிலே கை கொடுக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் பலவிதமான அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கும். பணத்தினுடைய அருமையும் பெருமையும் தெரிந்திருக்கும். அதற்கேற்றாற்போல் அதிக பணம் உள்ளவர்கள் சரியான முறையில் முதலீடு செய்து கொள்ளலாம். அல்லது புதிய தொழிலை நீங்கள் ஆரம்பி ஆரம்பிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தால் தெரிந்த தொழிலை கட்டாயம் ஆரம்பிப்பு ஆரம்பிப்பதற்கு உண்டான சந்தர்ப்பங்கள் கட்டாயம் கூடி வரலாம் என்பதே ஒன்பதாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையிலே அமைந்துள்ளதால் சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பார்த்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் வீட்டு அதிபதி உச்சமடைந்து இருக்கின்றார். பத்து கூடியவர் மூன்றிலே உச்சமடைந்து தான் வீட்டிற்கு ஆறிலே இருந்தாலும் அவர் உச்சமடைந்திருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் பெருகும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் ஆகும். பதினான்காம் தேதிக்கு பிறகு எட்டுக்கூடிய சூரியன் உச்சமடைந்து பத்தாம் வீட்டை பார்ப்பார். அரசாங்கத்தின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டாகும். அதே வேளையில் அவர் எட்டுக்குடையவர் என்பதனால் கணக்கு வழக்குகளை சரியான முறையிலே தொழிலதிபர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அரசாங்கத்தின் மூலமாக ஒரு சில தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்றபடி உங்கள் தொழிலும் சரி, பணியில் இருப்பவர்களும் இருப்பவர்களுக்கும் சரி, யோகமும் லாபமும் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதை கண் அதற்கு முக்கியத்துவம் தராமல் உங்களுடைய பணியில் நீங்கள் முழு கவனம் செலுத்தினாலே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் காணலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் செவ்வாய். பதினோராம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். பதினோருக்கு அஞ்சிலே பதினோராம் மீட்டருக்கு அஞ்சிலே யோக கிரகங்கள் இருப்பதினால் தொட்டது துலங்கும். வழக்குகள் மகர ராசிக்காரர்களுக்கு இருந்தால் அதெல்லாம் உங்கள் பக்கம் உங்களுடைய பக்கம் நல்ல தீர்ப்பாக வரும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளமும் வசந்தங்களும் உண்டாகும். பதினோராம் வீட்டு அதிபதி ஏழிலே நீசபங்கமாக இரு இருப்பதனால் அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவர்களுக்காக நீங்கள் சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ மிகப்பெரிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் பிள்ளைகள் வகையில் பல வகையான பல வகையான நன்மைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. கூடுமானவர்களுக்கு பெரிய அளவிலே வெற்றி உங்களை ஈடுபட்டிருக்கின்ற துறையில் இருப்பவர் பெரிய துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி உங்களை கட்டாயம் தேடி வரும். உங்களுடைய மகர ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான். அவர் ஐந்திலே பரிவர்த்தனை யோகத்தோடு இருப்பதினால் இனி உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் குழந்தைகளுக்காகவும் கணவன் மனைவிக்குள்ளாகவும் ஆன்மீக செலவுக்காகவும் தர்ம செலவுகளுக்காக ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆகாது என்பதே தெளிவான உண்மையாகும். ஆக மகர ராசிக்கு ஏழரை சனி முடிந்து முதல் மாதமான இந்த ஏப்ரல் மாதம் உங்களுடைய வாழ்வில் பொற்காலமாக அமையும். அதற்கு முன்னோட்டமாகவே இந்த ஏப்ரல் மாதம் அமையும். சரியான முறையில் திட்டம் தீட்டி நீங்கள் உழைக்க ஆரம்பித்தால் உங்களுடைய உயர்வுக்கு வானமே எல்லை என்ற அளவில் இருக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்த அளவுக்கு விடியற்காலை எழுந்து குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை வேண்டுவது எல்லையற்ற பலன்களை தரும். காலையும் மாலையும் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகலால் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. ஆஞ்சநேயருடைய வழிபாடும் சுந்தரகாண்டம் பாராயணம் படிப்பதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கிருந்தே உங்கள் குலதெய்வத்தை மனமாற வழிபட்டால் போதுமானது. உங்களுடைய தாய் தகப்பன் இல்லாதவர்கள் மானசீகமாக பிதுர் பூஜை செய்து வாருங்கள். அளவற்ற பலன்கள் நிச்சயமாக கைமேல் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.